இன்றைக்கி தேதி 26/12/2024 வியாழக்கிழமை. Bigg Boss season 8இல் இது வரைக்கும் 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியும். இந்த வாரம் 12வது வாரம் 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. இதில் ஜாக்லின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா, விஷால், ஜெஃப்ரி, அன்ஷிதா. இதில் யார் லீடிங்கில் இருக்கா, அதாவது ஓட்டு வாங்கி யார் லீடிங்கில் இருக்கா, யார் கம்மியான ஓட்டு வாங்கியிருக்கா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாக்லின் வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே முதலிடத்துல இருக்கிறாங்க. இன்றைக்கி நிலவரப்படி 93,326 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 19.25% இருக்காங்க. அடுத்து மஞ்சரி பார்த்திங்கன்னா 17.26%, 83,677 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ராணவ் 15.24% தான் வாங்கியிருக்காரு. 73,882 ஓட்டில் இருக்காரு. இவங்க 3 பேரும் பார்த்திங்கன்னா முதல் 3 இடங்களை பிடிச்சிருக்கேன். அடுத்து பவித்ரா வந்துட்டாங்க. 13.13% பெற்றிருக்காங்க. 63,641 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம விஷால் 91% வாங்கியிருக்காரு. ஓட்டு பார்த்திங்கன்னா 62,587 ஓட்டு வாங்கியிருக்காரு. கடைசி 2 இடத்துல ஜெஃப்ரியும் அன்ஷிதாவும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கொஞ்சம் முன்னாடி இருந்தாங்க ஜெஃப்ரியை விட. ஆனால் இப்போ ஜெஃப்ரி கொஞ்சம் முன்னேறி வந்துட்டார். அன்ஷிதா தான் கடைசி பிளேஸ்க்கு போயிட்டாங்க. ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா 11.6% இருக்கிறாரு. 56,240 ஓட்டு வாங்கியிருக்காரு. கடைசியாக அன்ஷிதா இருக்காங்க. 10.6% இருக்கிறாங்க. 51,376 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ஓட்டு நிலவரம் அப்படி பார்த்தா இந்த வாரம் அன்ஷிதா தான் வெளியில் போவாங்கன்ற மாதிரி தெரியுது. பாப்பா நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. சாட்டர்டே சண்டேல நம்ம விஜய் சேதுபதி சொல்லிடுவார் யார் வெளியில் போகிறாங்க அப்படின்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.